தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனப்படி ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6 வாசிக்கிறேன். அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, சகோதரன் சகோதரியில வந்து திடீர்னு வசனத்தை போடுறேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு அநேக பேர் வந்து நம்ம பார்க்குறோம், வந்து அதிகமாக படிச்சுட்டா ஒரு பெருமை இருக்குது, வசதியை பார்த்துட்டா ஒரு பெருமை இருக்குது, ஒரு வேலையில் போயிட்டா ஒரு பெருமை இருக்குது. வந்து மற்றவர்களை வந்து சிலர் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எப்படிலாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து வசன சங்கீதங்களை சொல்லப்பட்டிருக்குது, நம்மளை ஆண்டவர் மண் என்று நினைவு கூறுகிறார். அப்ப இன்றைக்கு இருக்கிறவர்களை நாளை பார்க்க முடியல. என்னதான் வசதி வாய்ப்புகள் நல்ல பட்டம் படிப்புகள்லாம் இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கிறவங்கள நாளை பார்க்க முடியாத நிலையில இருக்குது. ஆனா இந்த சொத்து சுகம் படிப்பு எல்லாம் பட்டம்லாம் வச்சு என்னத்தை பண்ண போறோம்? ஆனா ஆண்டவருக்கு முன்பாக நம்ம மண்ணென்று நினைவு கூறி ஒரு தாழ்மையாக இருக்கும் பொழுதே கர்த்தர் வைத்து உயர்த்துவார். அதே அதிகாரத்துல 10ல நம்ம பார்க்கிறோம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நம்ம தாழ்மையாக நம்ம மண்ணென்று நினைவு கூறி, ஆண்டவர் தான் எனக்கு இதெல்லாம் தந்தாரு, ஆண்டவர் தான் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு, ஆண்டவர் எனக்கு ஜீவன் தராம இருந்தா நான் நேரம் இதெல்லாம் நான் வச்சு அனுபவிக்க முடியுமா, இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குமா அப்படிங்கிற அந்த நினைவு இருக்குமானா ஏசப்பா இன்னும் உங்களை உயர்த்துவார், இன்னும் உங்களை மேன்மைப்படுத்துவார், இன்னும் ஆசீர்வதிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு முன்பாக இதை கேட்கிறார் சகோதரன் சகோதரி யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவருக்காக, ஆண்டவர் முன்பாக, உங்களை படைத்தவருக்கு முன்பாக நீங்க மண்ணென்ற நினைவு கூறி நீங்க தாழ்மையாக, இதெல்லாம் ஒன்றும் இல்ல, ஆண்டவர் எனக்கு ஜீவனை தந்ததுனால, என்னை படைத்தவருக்கு ஜீவனை தந்ததுனால, உயிரை தந்ததுனால, சுகத்தை தந்ததுனால நான் நல்லா இருக்கிறேன், என்னை படிக்க கூட ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்தாரு அப்படிங்கிற அந்த நினைவு உங்களுக்குள்ளே இருக்குமானா கர்த்தர் இன்னும் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் இவைகளெல்லாம் தந்தவர் இன்னும் எனக்கு அனுபவிக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபையை தரணும், ஆரோக்கியத்தை தரணும், சமாதானத்தை தரணும் அப்படிலாம் சொல்லி நீங்க நினைப்பி எழுதுனா ஆண்டவர் முன்பாக உங்களை தாழ்த்தியன்னா இன்னும் உங்களை ஆண்டவர் படிப்படியாக இன்னும் மேல மேல உயர்த்துவாரு. நீங்க பூமி உயர்ந்த இடங்களிலிருந்து ஆண்டவருக்கு மகிமையாக எல்லாருக்கும் முன்பாக ஒரு சாட்சியாக வாழ முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்டா உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இதை கேட்கிற எல்லாரையும் ஆண்டவரே, அருமையான சகோதரன் சகோதரி எல்லாரையும் அப்பா ஏசாப்பா நீங்க படைத்த ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா நீர் கிரிகை செய்யும். இந்த நாள் கூட அந்த அப்பா பிறந்த நாளை சந்திச்சு ஆண்டவரே அப்பா பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிங்க. பலவீனத்துல வியாதியில படுக்கையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன், எல்லாரும் ஆசீர்வதிங்க, விடுதலாக்குங்க, சுகமாக்குங்க ஆண்டவரே. அப்பா தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க, தைரியப்படுத்துங்க ஆண்டவரே, சமாதானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.